சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Devotee Nation Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். வருகின்ற குரோதி வருடம் ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி நான்கு ஆரம்பிக்கின்றது. இந்த குரோதி வருடம் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி பலன்களை வழங்குகின்றது என்பதை தெளிவாக பார்ப்போம். இடைக்காட்டு சித்தரினுடைய இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய வெண்பா எப்படி சொல்லுகிறார் என்றால், கோர குரோதி தண்ணீர் கொல்லை மிகும் கல்லறினால் பாரில் ஜனங்கள் பயமடைவார், கார்மிக்க அற்ப மழை பெய்யும் அங்கே குறையுமே சொற்ப விலை உண்டு எனவே சொல் அப்படிங்கிறது அவருடைய பாடல், இந்த வருடத்தினுடைய பாடல். அதாவது கோர குரோதி என்று அடைமொழி கொடுத்து இந்த வருடத்தை சொல்கிறார். கோரம் என்றால் மிகவும் கொஞ்சம் கஷ்டம் என்றுதான் பொருள் இதுக்கு. அதனால இந்த வருஷம் கொஞ்சம் மக்களுக்கு சில கஷ்டங்கள் அதிகமாகவே இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. கல்லறினால் பாரில் ஜனம் ஜனங்கள் பயமடைவார் அப்படிங்கிறது ஒரு வாக்கியம் சொல்லுகிறார். அதாவது திருடர்கள் மூலமாக மக்களுக்கு, பொதுமக்களுக்கு அதிகமான துன்புறுத்தல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ளது. மேலும் கார் மிக்க அற்ப மழை பெய்யும், அதாவது நிறைய இடி இருக்கும், நிறைய மின்னல், காத்து அப்படின்னு நிறைய இருக்கும் விஷயங்கள், சூறாவளிலாம் நடக்கும். ஆனா மழை நல்லா வருமானா மழை தேவையானபடி மழை இருக்காது. அதே மாதிரி வந்து குறையுமே சொற்ப விலை அப்படிங்கிறார். அதாவது இந்த வருஷம் விளைச்சல் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும் என்னும்படியான விஷயத்தை அவர் சொல்லுகின்றார் அப்படிங்கிறது இந்த வருடத்தினுடைய வெண்பாவினுடைய பொருள். அதே மாதிரி இந்த வருடம் வந்து பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான கந்தாய பலன் அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மக்களுக்கு விலைவாசி கொஞ்சம் உயர்வு உள்ளது அப்படிங்கிறதையும் அவர் தெளிவுபடுத்துகிறார். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கந்தாய பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வருடமும் எப்படியான நட்சத்திரங்கள், எப்படியான ராசிக்கு எப்படியான ஆதாய விரயங்கள் ஏற்படுகின்றது என்பதை சொல்லுவார். அது மாதிரி இந்த வருடம் பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசிக்கு எட்டு ஆதாயம், பதினான்கு விரயங்கள் ஏற்படுகின்றது. ஆதாய விரயங்கிறத வந்து விரயங்கிறத நீங்க சுப விரயமாகவும் ஏற்படுத்திக்கலாம். அதனால விரயம்னால செலவு செலவு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இது பொதுவான ஒரு விஷயம் இது.
ரிஷப ராசிக்கு ரெண்டு ஆதாயம் எட்டு விரயம். மிதுன ராசிக்கு ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம். கடக ராசிக்கு ஐந்து ஆதாயம் பதினோரு விரயம். சிம்ம ராசிக்கு இரண்டு ஆதாயம் பதினான்கு விரயம். கன்னி ராசிக்கு ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம். துலா ராசிக்கு இரண்டு ஆதாயம் எட்டு விரயம். விருச்சிக ராசிக்கு எட்டு ஆதாயம் பதினான்கு விரயம். தனுசு ராசிக்கு பதினொன்னு ஆதாயம் ஐந்து விரயம். மகர ராசிக்கு பதினான்கு ஆதாயம் பதினான்கு விரயம். கும்ப ராசிக்கு பதினான்கு ஆதாயம் பதினான்கு விரயம். மீன ராசிக்கு பதினொன்று ஆதாயம் ஐந்து விரயம். இந்த வருடம் அப்படிங்கிறத மொத்தமா பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக நாற்பத்தி ஏழு ஆதாயம் எழுபத்தி ஓரு விரயங்கள் இந்த வருடம் ஏற்படுகின்றது. அதனால இந்த வருடம் அப்படிங்கிறது கொஞ்சம் விரயம் அதிகமாக இருக்கின்றதுனால விலைவாசிகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிவபெருமானை வேண்டுவோம், நமக்கும் நல்ல ஒரு வாழ்வாதாரம் ஏற்பட வேண்டும், விலைவாசி குறைய வேண்டும், மக்கள்கள் அனைவரும் சுபிக்ஷமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மேச ராசிக்கு உண்டான இந்த குரோதி வருட பலன்களை கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். மேஷ ராசிக்காரங்க பொதுவாகவே நல்ல ஒரு ஆளுமை கொண்டவர்களாக இருப்பார்கள். எந்த துறையில இருக்காங்களோ அதுல வந்து நல்ல ஒரு கெட்டிக்காரர்களாக இருப்பார்கள். பலரும் போற்றும்படியான பல அரிய தீர செயல்களை செய்தவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது எப்படியான பலன்களை தருகின்றது அப்படிங்கிறத பார்ப்போம். மேஷ ராசிக்கு ஜென்மத்துல குரு இருக்கின்றார். ஆரம்ப காலத்துல ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மே மாதம் ஒன்னாம் தேதி அவரும் மாறி ரெண்டாம் பாவத்துக்கு போயிடுறாரு. ஜென்மத்தில் குரு இருந்த சமயம் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுத்திருப்பார். இப்போ வரக்கூடிய சமயத்துல அவர் ரெண்டாம் பாவத்துல போறதுனால நல்ல பலன்களை பரிபூர்ணமாக வழங்குவார் குரு பகவான். அதனால குரு பகவான் மாறினார்னா இந்த குரோதி வருடம் முழுவதும் ரெண்டாம் பாவத்திலே தான் இருக்கின்றார். இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தங்களுடைய எட்டாம் பாவத்தை ஏழாம் பார்வையாக பார்க்கின்றார். அதே மாதிரி ஆறாம் பாவத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கின்றார். அது மட்டுமல்ல, அவருடைய ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய பத்தாம் வீட்டை பார்க்கின்றார். இதனால வந்து கடன் சுமை குறைய போகின்றது. இழுபறியாக ஏதாவது கோர்ட்டு கேஸ் இழுத்துக்கிட்டு இருக்கு, ரொம்ப நாளா வந்து எப்பங்க தான் முடியும் தெரியலையேன்றதா இந்த வருஷம் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் பாவம் பார்க்கின்றதுனால பூர்வீக சொத்துக்களிலே ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவைகளும் தீர்க்கப்படும் அப்படிங்கிற ஒரு நல்ல பலன் இந்த வருடம் குரோதி வருடத்திலே மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கின்றது. மேலும் இந்த வருடம் முழுவதுமாகவே சனி பகவான் பதினோராம் பாவத்துல தான் போறாங்க. மேஷராசிக்காரங்களுக்கு பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி நல்ல யோக பலனை வழங்குகிறார். பத்தாம் அதிபதி பதினொன்னாம் அதிபதி பதினொன்னாம் இடத்திலே ஆட்சி பலம் பெறுகின்றார். அதனால ஒரு சமூகத்திலே ஒரு முக்கிய பொறுப்புகள் உங்களை வந்து சேர்வதற்கு வாய்ப்புள்ளது. அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும். சிறு தொழில் மூலமாக பெரும் லாபத்தை அடைவீர்கள். நிலம் சார்ந்த முதலீடு செய்து வந்தீர் செய்தீர்கள்னா ரொம்ப நல்லது. ஏற்கனவே ஏதாவது நிலத்துல முதலீடு செய்திருக்கீங்க, பணம் வராம இருக்குன்னா இந்த வருடம் வருவதற்கு வாய்ப்புள்ளது. அதே மாதிரி முருகப்பெருமானை இந்த வருடம் நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஆறாம் பாவத்துல தான் இந்த வருடம் முழுவதுமாகவே கேது பகவான் இருக்கின்றார். அதனால கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல கவனத்துடன் இருப்பது அவசியம். பன்னிரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் சில செலவுகளை தரலாம். அதனால வந்து சுப செலவுகளாக அதிகமாக செய்யுங்கள். அதாவது சுப செலவுகள் அப்படிங்கிறது நிலம் வாங்குறது, அதாவது தங்கம் வாங்குறது, அல்லது வந்து உங்களுடைய குழந்தைகள் பேர்ல ஏதாவது ஒரு வைப்பு நிதி வைக்கிறது அப்படின்னு ஏதாவது ஒரு சுப செலவுகளாக செய்வது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த வருடத்துல உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆரம்பத்துல பதினோராம் பாவத்துல இருக்கின்றார். அதே மாதிரி இந்த வருடத்தினுடைய முடிவுல பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரியும் சுத்தி அதற்கு மேலாகவும் நான்கு பாவங்கள் கும்பத்துல ஆரம்பிக்கிறாரு. அவரு பாத்தீங்க அப்படின்னா முடியறது பாத்தீங்க அப்படின்னா வந்து மிதுன ராசியில தான் முடிகிறார். அதாவது ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி இல்ல இல்ல அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பாவம் தான் நகர்றார். செவ்வாய் பகவான் ஒரு எளிமையான மோஷன்ல தான் இருக்கார் இந்த வருஷம். அதனால ஜென்மத்துல அவர் இருக்கக்கூடிய காலத்துல உங்களுடைய குறிப்பா சொல்லணும் அப்படின்னா ஜென்மஸ்தானத்திலே செவ்வாய் பகவான் ஆனி மாசத்துல முழுவதுமாக இருக்கார். அதாவது ஜூன் ஜூலை மாசங்கள்ல எல்லாம் இந்த மாசத்துல வந்து சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கின்றது. செவ்வாயினுடைய ஆதிக்கம் இந்த வருடம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கின்றபடியினால முருகப்பெருமானை வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு சிவப்பு மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. முருகப்பெருமானுக்கு உகந்தது கந்த சஷ்டி கவச்சம் அப்படிங்கிற ஒரு அருமையான மந்திரம். அந்த மந்திரத்தை பாராயணம் செய்யுங்கள். சுப்பிரமணிய புஜங்கம் அப்படின்னு ஒரு பெரிய மந்திரம் இருக்கு, அதை முடிஞ்சா அதை பாராயணம் பண்ணுங்க. அது மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பாராயணம் செய்து வந்தீர்களே ஆனால் முருகப்பெருமானுடைய அனுகிரகத்தினாலே குரோதி வருடம் மேஷராசிக்காரங்களுக்கு சுப பலன்களை, அற்புதமான பல நல்ல பலன்களை பெற்றுத்தரும். சிவாய நமஹ.